ஓம் நமச்சிவாய. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம்.
நாம் இந்த பதிவில் மார்கழி மாதத்திற்கான 12 ராசிகளின் பலன்களையும் அதற்கான பரிகாரங்கள் என்னென்ன என்பதையும் இந்த பதிவில் விரிவாக காண்போம். எல்லோர் வாழ்விலும் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். ஓம் நம சிவாய.
கடக ராசி அன்பர்களுக்கு புனர்பூசம் 4ஆம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை முன்னேற்றம் சீராக இருக்கக்கூடிய மாதம்ங்க. பணியிடத்தில் பலகாலம் தடைப்பட்ட உயர்வுகள் அடுத்தடுத்து வந்து ஆனந்தப்படுத்தும். அதே சமயம் எதிலும் நிதானமும் நேரடி கவனமும் அவசியம். பிறரால நீங்க சுமந்திருந்த பழி மாறும். உங்க திறமைகள் உரியவரால் உணரப்படும். உடனிருக்கும் யாரையும் உதாசீனப்படுத்த வேண்டாம். பணிக்காக காத்திருந்தவர்களுக்கு இந்த மாதம் நிச்சயம் வேலைவாய்ப்பு கிட்டும். மேலிடத்தின் அனுமதி இல்லாமல் எந்த திட்டத்தையும் நீங்களாக செயல்படுத்த வேண்டாம். தன்னம்பிக்கையும் முயற்சியும் இருந்தால் ஏற்றமும் மாற்றமும் எதிர்காலத்திலும் தொடரும். வீட்டில் இனிய சூழல் நிலவும். உறவுகளுக்கு மத்தியில் தலை நிமிர்ந்து நடக்கலாம். அப்படி நடக்கும்போது தலைகணம் என்கிற தலைப்பாகையை மட்டும் கலட்டிவிடுங்கள். வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்கும். வாரிசுகளால் வாழ்க்கையில் தடைப்பட்டிருந்த கல்வி, பணி, திருமண வாய்ப்புகள் கைகூடி வர தொடங்கும். அவர்கள் பெறக்கூடிய பெருமைகள் உங்களுக்கும் சேரும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை ஏற்படும். பழைய கடன்கள் சுலபமாக பைசலாகும். பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் சாதகமாக தீர்வாகும். எந்த தொழில் செய்தாலும் அதில் மூன்றாம் நபரை நம்பி முதலீடு எதுவும் செய்ய வேண்டாம். நேரடி கவனமும் நேர்மையும் இருந்தால் லாபத்தின் அளவு அதிகரிக்கும். அயல்நாட்டு வர்த்தகத்தில் அந்தந்த நாட்டு சட்டத்திட்டங்களை மதித்து நடப்பது அவசியம். பரம்பரை தொழிலில் புதிய மாற்றங்களை செய்வது நன்மை தரும். வர்த்தக கடன்களை உரிய முறையில் முதலீடு செய்தால் உயர்வுகள் நிச்சயம் வரும். வயதிலையும் அனுபவத்திலையும் மூத்தவங்க யாரையும் உதாசீனப்படுத்த வேண்டாம். பொது இடங்களில் வாக்குறுதி எதுவும் தருமுன் ஒரு முறைக்கு இருமுறை யோசியுங்கள். எதையும் சாதிக்கும் துணிச்சல் வரும். சமூகத்தில் பெரிய அந்தஸ்தில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். வருமா வராதா என்றிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். கனிவான பேச்சால் காரியம் முடிப்பீர்கள். குடும்பத்தில் குழப்பங்கள் விலகும். பூர்வீக சொத்து பங்கை கேட்டு வாங்குவீர்கள். பிள்ளைகளின் தனித்திறமைகளை கண்டறிவீர்கள். மகள் உங்களை புரிந்து கொள்வாள். மகனுக்கு நல்ல மணப்பெண் அமைவார். அயல்நாடு தொடர்புடைய நிறுவனத்தில் புது வேலை கிடைக்கும்.
வீட்டை கட்டி முடிக்க வங்கிக் கடன் உதவி கிடைக்கும். விலை உயர்ந்த ஆபரணம் சேரும். மனைவி வழியில் பிரச்சனைகள் நீங்கும். அத்தியாவசிய செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்கள் அதிகரிக்கும். குடும்ப பிரச்சனைகளை வெளியே பகிர வேண்டாம். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். கல்வியாளர்கள் அறிஞர்களின் நட்பு கிடைக்கும். பழைய சிக்கலை பேசி தீர்ப்பீர்கள். குழந்தை இல்லையே என ஏங்கி தவித்த தம்பதியருக்கு அழகான வாரிசு உருவாகும். தடைப்பட்ட கல்யாண பேச்சுவார்த்தை கூடி வரும். கைமாற்று கடனை அடைப்பீர்கள். நிலுவையில் இருந்த வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். வங்கி கடன் கிடைத்து புது வீட்டை கட்டி முடித்து கிரகப்பிரவேசத்தை முடிப்பீர்கள். சேமிக்க தொடங்குவீர்கள். மூத்த சகோதரிக்கு திருமணம் நிச்சயமாகும். புது வேலை கிடைக்கும். அரசு காரியங்கள் விரைந்து முடியும். கணவன் மனைவிக்குள் வீண் சந்தேகம் வரும். திடீர் செலவுகள் வந்து போகும். வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டி வரும். குடும்ப பிரச்சனைகளை பெரிதுபடுத்த வேண்டாம். அரசாங்க அதிகாரிகள் விஐபிகளுடன் கருத்து மோதல்கள் வரக்கூடும். சித்தர் பீடங்களுக்கு மறவாமல் செல்லுங்கள். அயல்நாட்டு பயணம் தாமதமாகி முடியும். வழக்கில் நிதானம் அவசியம். கர்ப்பிணிகள் கவனமாக இருப்பது நல்லது. முக்கிய பத்திரங்களில் கையெழுத்திடும் போது ஒரு முறைக்கு பல முறை படித்து பார்த்து கையெழுத்திடுங்கள். பிள்ளைகளுடன் மனத்தாங்கல் உண்டாகும். அவர்கள் பணியின் பொருட்டு உங்களை பிரிவார்கள். தாய்மாமன் வகையில் செலவுகள் இருக்கும். எதிர்பாராத பணவரவு, திடீர் யோகம், விஐபிக்களின் நட்பு, வாகன அமைப்பு போன்ற சுப பலன்கள் உண்டாகும். மேலும் சிறு சிறு விபத்துக்கள், ஏமாற்றங்கள், வீண் விரயம், இனம் தெரியாத கவலைகள் வந்து செல்லும். கோயில் விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். திடீர் பயணங்கள் உண்டு. வழக்கால் நெருக்கடிகள் வந்து நீங்கும். இம்மாதத்தில் லாபம் அதிகரிக்கும். சந்தை நிலவரம் அறிந்து கொள்முதல் செய்யுங்கள். தள்ளி போன புது ஒப்பந்தங்கள் தேடி வரும். கண்ணாடி, துணி, ரியல் எஸ்டேட், பெட்ரோல், டீசல் வகைகளால் லாபம் அடைவீர்கள். விலகிச் சென்ற பங்குதாரர்கள் மீண்டும் வருவார்கள். திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உங்களுக்கு எதிரான அதிகாரி வேறு இடத்துக்கு மாற்றலாவார். இழுபறியாக இருந்த பதவி உயர்வு இப்போது கிடைக்கும். பிப்ரவரி மாதங்களில் பெரிய வாய்ப்புகள் வீடு தேடி வரும். மொத்தத்தில் இம்மாதம் வளர்ச்சியையும் செல்வாக்கையும் பெற்றுத் தருவதாக அமையும். பரிகாரங்கள்: குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்துடன் சென்று வழிபட்டு வாருங்கள். ஆலய அன்னதானத்துக்கு இயன்ற பங்களிப்பை வழங்குங்கள். தடைகள் நீங்கும். தொட்டதெல்லாம் துலங்கும்.
சனீஸ்வர பகவானால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க சிறப்பு பரிகாரத்தை இப்பதிவில் காண்போம். சனிக்கிழமை சனி பகவானுக்கு பிடித்த நாள் என்பதால் அன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வது சனி பகவானை திருப்தி செய்யும். வசதி இருப்போர் அவர்களுக்கு உதவும் வண்ணம் ஊன்றுகோல், வண்டிகள் போன்றவற்றை வாங்கித் தரலாம். சனி பகவானின் வாகனம் காகத்துக்கு தினமும் அல்லது சனிக்கிழமைகளில் உணவு படைப்பவர்களுக்கு முன்னோரின் ஆசிகளுடன் சனி பகவானின் ஆசிகளையும் பெற்றுத்தரும் என்பது உறுதி.
தானத்தில் சிறந்தது அன்னதானம். ஒருவர் பசியாறும் போது அவரது வயிறு குளிர்ந்து நமக்கு அவரது வாழ்த்துக்கள் கிடைக்கும். தானம் செய்யும் போது சனி பகவானின் மனமும் குளிர்ந்து நல்ல பலன்களை தருவார். சனி பகவானுக்கு கருப்பு நிறம் மிகவும் பிடிக்கும் என்பதால் எள்ளு பொடி அல்லது எள்ளு கலந்த சாதத்தை வைத்து வழிபடலாம். சனி பகவான் சில நேரங்களில் அவமானமான கஷ்டங்களை நமக்கு ஏற்படுத்துவார். அதை தடுக்க கருப்பு கலந்த வஸ்திர தானத்தை ஏழை எளியோருக்கு சனீஸ்வரர் குடிக்கொண்டுள்ள தலங்களில் செய்யலாம். காரணம், ஒருவருக்கு வஸ்திரம் தருவது என்பது அவருடைய மானத்தை காக்கும் செயல் என்பதால் இந்த வஸ்திர தானத்தால் சனி பகவானின் கருணை பார்வை நம்மீது விழும் என்பது ஐதீகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.